இந்த மூலிகையினுடைய அருமையான பெயர் பிரண்டை. இதனுடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் அடங்காதது. இதுக்கு வஜ்ரவல்லின்னு ஒரு பேர் இருக்கு. அது ஏன் அப்படி வச்சாங்கன்னு ரிலேட்டட் வீடியோல இருக்கு பாருங்க. ரோட்டோரம் இருக்கும் வேலிகளில் கொடி தாவரமா வளர்ந்து கிடக்கும். இதனுடைய பயன்பாடுகள் ரொம்ப ஏராளம். இதை வாரத்தில் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களை இளமையா வச்சிருக்கும். இது பெரிய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. இதனுடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா இதயத்தை காக்கும், செரிமான கோளாறுகளை போர்க்கும், வாய் தொல்லைகள் வராது, உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், ஞாபக சக்தி பெருக்கும், மூளை நரம்புகளை வலுப்படுத்தும், எலும்பு சக்தி பெறும், எலும்புகளுக்கு பயங்கரமான சக்தி கிடைக்கும், ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை போக்கும், உடல் வனப்பு பெறும், மூல நோயால் ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு, ஆண்மையை பெருக்கும். இதனுடைய எத்தனை இருக்கு ஒரு மூலிகைக்குள்ள, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
அப்பப்பா.
இதில் வைட்டமின் சி, இ நிறைய இருக்கு. எங்கள் அம்மா இதை அடிக்கடி செய்வாங்க. அதை பார்த்தோன்னே எங்கள் அம்மா ஞாபகம் தான் வந்து. சரி, ஓகே, இதை அட்லீஸ்ட் ஒரு நாளாவது வாரத்தில் சாப்பிடுங்க. அந்த பெரிய வீடியோ போட்டிருக்கு, அது எப்படி செய்யறதுன்னு போய் பாருங்க.